Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே நாளை நவம்பர் 29 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அது ரிசீவ் ஆகும். இன்றைக்கி ஏர்லி மார்னிங் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் முதல் 130 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் முதல் 6 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று நவம்பர் 28 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 70 ரூபாய் அதிகரித்து 11,840 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலை 3 ரூபாய் அதிகரித்து 183 பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மிட் வீக்கில் அக்டோபர் 17 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு புது ஆல் டைம் ரேட்டான 12,200க்கு ரீச் ஆயிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக வந்து ட்ராப் ஆகி வந்துச்சு. பட் ஆனால் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறி வந்துகிட்டு இருக்கு. இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்டோபரில் வந்து யூஎஸ் டாலர்ஸ் அந்த அவுன்ஸ் ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் ஆனால் கம்பேரிட்டிவ்லி நம்மளுடைய இந்தியா ரூபாய் மதிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதாவது இப்போ உள்ள ஸ்டேட்டஸ்க்கும் அப்போ உள்ள ஸ்டேட்டஸ்க்கும் சொல்கிறேன். பட் ஆனால் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஆல் டைம் ஐயா கிட்டத்தட்ட 89.6, அதாவது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாயின் மதிப்பு 89.6 அந்த 60 பைசா அந்த லெவலுக்கு வந்து போச்சு. ஸோ ஆனால் லாஸ்ட் மந்த்தில் 87 தான் இருந்துச்சு, 87 சம்திங் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டிராஸ்டிக்காக ஒரு 2 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 2 ருபீஸ் வீழ்ச்சியாக இருக்குன்னு நம்ம சொல்லணும். டாலருடைய மதிப்பை கம்பேர் பண்ணும்போது 2 ருபீஸ் வந்து வீழ்ச்சியில் ஆயிருக்கு. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவுமாக கோல்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் இன்னைக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா 4200 டாலர்ஸை வந்து டச் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப கொஞ்சம் லைட்டாக ட்ராப் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கான தங்கம் விலையில் ஒரு சிறு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆக்சுவலாக இன்னைக்கு காலையிலேயே தங்கம் விலை கொஞ்சம் அதிகமாகவே இன்னொரு 20-30 ரூபா எக்ஸ்ட்ரா சேர்த்து அதிகரிச்சிருக்கணும். பட் ஆனால் வந்து அது மேபி அது சிங்க் ஆகிறதுக்காக விட்டுருக்கலாம். பட் ஆனால் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி நாளைக்கான தங்கம் விலையில மீண்டுமாக ஒரு சிறு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அண்ட் இந்த ஒரு பக்கத்தில் நம்ம வெள்ளியை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 200 சில்லறை வரையும் போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெவி ட்ராப்பே கொடுத்துச்சு. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15 207 பெர் கிராம் என ஒரு all time high rate silver வந்து கொடுத்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இப்போ திரும்பவும் வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கல, கொஞ்சம் வேகமாகவே வந்து அதிகமாகவே இறங்கிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகி மேலே வந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு 3 ரூபாய் அதிகரித்திருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு 1 ரூபாய் முதல் 3 ரூபாய் வரை வெள்ளியின் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ 183 அப்படின்றது அதிலிருந்து ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் முதல் 3 ரூபாய் வரை வெள்ளியின் விலை நாளைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 3 ரூபான்னு சொல்கிறது நம்ம 4 ரூபாய் கூட வச்சுக்கலாம். ஸோ 1 ரூபாயிலேருந்து 4 ரூபாய் வரை வெள்ளியின் விலை நாளைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இன்னைக்கான தங்கம் நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரட் வந்து 12,916க்கும், 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,875க்கும், 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 11,840 ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை தங்கத்தின் விலையில் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி ஒரு சிறு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பட் எனவே இப்போ நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ரேட் ப்ரொடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Good night.